ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பால் பொங்கல் பொங்கி நம்ம அந்த பால் பொங்கலுக்கு பல காய்கறிகளை சேர்த்து செய்கிற அந்த காய் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வெறுமனே வெறும் நாட்டு காய்கறிகள் தான் பயன்படுத்துவாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக நம்ம நாட்டு காய்கறிகள் தான் பயன்படுத்தணும். அதாவது அறுவடை செஞ்ச அந்த நாட்டு காய்கறிகளை வச்சு தான் இந்த சாம்பாரை செய்வாங்க. வாங்க நம்ம இதில் என்னென்ன காய்கறிகள் பயன்படுத்துகிறோம், அதை எப்படி செய்கிறோன்றதை நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். நம்ம ஏற்கனவே துவாதசி அன்னைக்கு இருபத்தி ஒரு காய்கறிகளை வச்சு செய்கிற அந்த சாம்பார் செஞ்சோம். அதே மாதிரி தான் இந்த சாம்பார். நான் இன்றைக்கி வந்து ஏழு காய்கறிகள் பயன்படுத்தியிருக்கிறேன். அதாவது ஒத்தப்படையில் தான் இந்த காய்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கணும். நம்ம வந்து அதுக்கு பொடியை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. வர கொத்தமல்லி வெறும் வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லாவே வறுத்துக்கோங்க. கூடவே ஆறு காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் ஆறட்டும். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இப்போ இது கூடயே சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்பை எப்படி தாளிக்கிறதுன்றது நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் அதையும் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காய்கறிகளை சேர்த்துடலாம். வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி அதாவது பரங்கிக்காய், பச்சை மொச்சை, அவரைக்காய், இப்போ நாலு காய்கறிகள் சேர்த்துட்டேன். வாழைக்காய், பிடிக்கரணை, சக்கரவள்ளி கிழங்கு, கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்கறிகளை நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பருப்பு வந்து எவ்வளோ வேக வச்சு எடுத்துருக்கீங்களோ அதை வந்து தண்ணியோடு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வந்து காய்கறிகளை கலந்து விட்டுட்டு வேக விடுங்க. ஒரு முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை இதில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம பொடி வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி இப்போ வேணும்னா சேர்த்துட்டு கூடவே மீதி உப்பையும் இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. சாம்பார் நல்லா கொதித்து இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறக்குனிங்கன்னா இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் இந்த பொங்கலுக்கு இதை செஞ்சு பாருங்கள். எல்லோருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்த ரெசிப்பியில் சந்திப்போம்.